லெபனானிய குழுக்களை பொறுத்தவரையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் நாடு அளவில் பார்க்கப்பட வேண்டிய ஒரு பாரதூரமான ஆயுத பிரிவு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அவர்களுடைய ரத்வான் படைப்பிரிவினுடைய துணை தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார். பாலஸ்தீன சுதந்திர இயக்கங்களும் அதற்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஏற்கனவே அவர்களுடைய முக்கியமான தளபதியாக இருக்கக்கூடிய ஷுக்கூர் கொல்லப்பட்டிருந்தார். இப்படி இரண்டு தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தும் ஏன் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஹிஸ்புல்லா இன்னும் போகாமல் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி எனக்கு மட்டுமுள்ள கேள்வி கிடையாது. அல் ஜசீராவினுடைய மிக முக்கியமான ஆய்வாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாராவே இந்த கேள்வியை பலமுறை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று ஐம்பத்தி ஓராவது நாளாக இன்றைக்கும் என்ன நடந்திருக்கிறது காசாவில், காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பில் என்ன நடந்திருக்கிறது, அதையொட்டி சர்வதேசத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை நெருங்குகிற யுத்தத்தில் பாரிய சேதங்களை காசா சந்தித்திருக்கிறது. நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் முழுமையாக தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்திருக்கிறார்கள், நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். காசா நிலப்பரப்பில் எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட பகுதிகள் மொத்தமாகவே அழித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தங்குவதற்கு இடமில்லை, உறங்குவதற்கு இடமில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்பதற்கு உணவுகள் இல்லை, எடுத்துக்கொள்வதற்கு மருந்துகள் இல்லை என்கிற நூறு சதவீத நெருக்கடியான நிலையில் அந்த மக்கள் இருந்தும் இதுவரைக்கும் எந்த விதமான சமாதான முன்னெடுப்புகளும் வெற்றிகரமாக நிறைவுக்கு வரவில்லை. இந்த நிலையில தான் தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் காசாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள், சுதந்திர இராணுவத்திற்கும் இடையிலான பாரிய யுத்தங்கள் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கும் பலத்த தாக்குதல்கள் எல்லாம் நடைபெற்று வந்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பரஸ்பர தாக்குதல் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அதிலே மிகப்பெரியதொரு பலவீனமான அடிவாங்குதல் தான் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கு நிகழ்ந்தது. அவர்களுடைய அத்தனை பேஜர்கள், கிட்டத்தட்ட நாலாயிரம் பேஜர்கள் வெடித்து சிதறியது. அதே நேரத்தில் பேஜர்கள் வெடிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் மீதான பாரிய தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் செய்து வருகிறார்கள். நேற்று மாத்திரம் நானூற்று நாற்பதுக்கு மேற்பட்ட கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்திருந்தோம். இந்த நிலையில தான் இன்றைக்கும் பல பரஸ்பர தாக்குதல்கள் இருபக்கமும் நடந்திருக்கக்கூடிய நேரத்தில் முதன்மையாக காசாவில் என்ன நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் செய்தியாக நம்ம தெரிய வேண்டிய பகுதி என்னன்னு சொன்னா, ஒரு சீஸ் ஃபயர் ஒப்பந்தம், அதாவது ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் உண்டு உடனடியாக வர வேண்டும் என்று பல பேரும் கோரிக்கை விடுத்து வருகிற நேரத்தில் இன்றைய தினமும் ஒசாமா ஹம்தான், அதாவது பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் இயக்கத்தினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய லெபனானில் இருந்து பேசக்கூடிய ஊடக பேச்சாளர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். எக்காரணம் கொண்டும் நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரப்போவதே இல்லை. எங்களுடைய எத்தனை பேரை நாங்கள் இழந்தாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்கிற செய்திகளை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த யுத்தத்தில் நமக்கு தெரியும், பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் தலைவர்களில் ஒருவராக செயல்பட்ட முன்னாள் பாலஸ்தீனத்தினுடைய பிரதமராக செயல்பட்ட இஸ்மாயில் ஹனியாவை இழந்திருக்கிறோம். அதே நேரத்தில் லெபனானுடைய தளபதியாக செயல்பட்டவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி அவர்களுக்கு ஒரு இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் அதன் பிறகுண்டான அவர்களுடைய செயல்பாடுகள் வீரியமாக போய்க்கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் லெபனானுடைய குழுக்களில் இருக்கக்கூடிய பல பேர் மீதான தாக்குதல்களில் பல பேர் கொல்லப்பட்டிருந்தாலும் அதையும் மீறி அவர்களுடைய தாக்குதல்களும் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காசா முழுவதும் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் இதுவரைக்கும் காசா பகுதிகளில், அதாவது நார்த்து காசா பகுதிகளில் மாத்திரம் நாற்பத்தி நாலு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் நுசைராத் அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்களில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் நாற்பத்தி எட்டு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரம் கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரங்களுக்குள்ளாக சுமார் நூற்று பத்தொன்பது சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு. அதே நேரத்தில் இருநூற்று ஒன்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ரஃபா பகுதிகளில், சதன் காசா பகுதிகளில் தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுக்கும் மத்தியிலே பாரிய தாக்குதல்கள் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஒரு கன்னிவெடியில் சிக்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஆர்மி வெஹிக்கிளை கைப்பற்றி இருக்கிறது அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழு. அதே நேரத்தில் அவர்களுடைய உளவு பார்க்கும் ட்ரோன்களையும் கையகப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வீடியோக்களோடு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோக்களையும் நாம் இந்த நிகழ்விலே இறுதியிலே பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் தான் நமக்கு தெரியும், கடந்த செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் பாலஸ்தீன சுதந்திர குழுக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய லெபனானுடைய போராளி குழுக்கள் மீது ஹேக் பண்ணிய தாக்குதல் ஒன்றை நடத்தி இருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். அதாவது பேஜர்களை திட்டமிட்டு ஹேக் செய்து தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். அதனுடைய முழுமையான விவரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த ஹேக்கிங் என்பது எப்படி நடந்திருக்கிறது என்று சொன்னால், தாய்வானிலே தயாரிக்கப்பட்ட இந்த பேஜர்களுக்குள்ளாக நாம் ஏற்கனவே சொன்னதை போல இரண்டு அவுன்ஸ் அளவுக்குண்டான வெடிமருந்துகள் செட் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த வெடிமருந்துகள் வெடித்ததில் தான் இந்த பேஜர்கள் வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் லெபனானிலே வெடித்து சிதறிய வாக்கி டாக்கிகளை பொறுத்தவரையில் ஜப்பானுடைய ஐகான் நிறுவனம் தான் இந்த வாக்கி டாக்கிகளை தயார் செய்திருந்தது. அவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் தயார் செய்கிற ப்ராசஸுக்குள்ளே கண்டிப்பாக இதை யாரும் நுழைத்திருக்க முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து சொல்வதாக சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அந்த வாக்கி டாக்கிகளும் இணைந்து கொண்டு வரப்பட்ட கப்பல் மூன்று மாதங்கள் அருகில் இருந்த துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த செட்டப்பை இஸ்ரேல் செய்திருக்க முடியும் என்று இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் பேஜர்கள் வெடிப்பிலே மேலதிகமாக என்ன தகவல்கள் எல்லாம் வருகிறது என்பதை. இந்த நேரத்தில் தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் ஒரு முக்கியமான தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதாவது லெபனான்ல நடக்கக்கூடிய லெபனானிய போராளிகளுக்கு எதிராகவும் லெபனானிய பொதுமக்களுக்கு எதிராகவும் நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை அந்த அமர்விலே முன்வைக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த சைபர் தாக்குதல்களுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் அங்கே சொல்லப்பட்ட நேரத்தில் தான் லெபனான் மீதான ஐநாவினுடைய விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ரோஸ்மெரி டிகார்டோ என்கிறவர் இன்றைக்கு லெபனான் மீதான இந்த தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். அந்த சமர்ப்பிப்பில் அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கும் லெபனானிய எதிர்ப்பு இயக்கத்துக்கும் இடையிலே நடக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சண்டைகள், போர் நிறுத்தங்கள் என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று என் இலக்கத்தை கொண்ட தீர்மானத்தை மீறுகிறது, சர்வதேச சட்டத்தை மீறுகிறது என்கிற அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். பொதுவாக நமக்கு தெரியும், இந்த யுத்தமே முழுமையான சர்வதேச சட்டங்களை மீறிய யுத்தம், முழுமையான இன அழிப்பு யுத்தம் என்பது நமக்கு தெரியும். ஆனால் கையாலாகாத ஐநா சபையால் இதை தடுக்க முடியாது. இப்படி அப்பப்ப வந்து என்ன செய்வாங்கன்னா அறிக்கைகளை வெளியிட்டுக்கிட்டு இருப்பாங்களே தவிர இந்த அறிக்கைகள் எல்லாம் மக்களை ஆசுவாசப்படுத்துவதற்கு, மக்கள் கிளர்ந்தலாமல் இருப்பதற்கு, மக்களை அமைதிப்படுத்துவதற்கு சொல்லக்கூடிய செய்திகளை தவிர யதார்த்தமானவை இல்லை என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் இந்த யுத்தம் முழுமையாக லெபனான் பக்கம் திரும்புகிறதோ என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் லெபனான் எல்லையில் பாரிய படைப்பிரிவை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்தில் லெபனானுடைய லெபனான் பக்கம் இருக்கக்கூடிய எல்லையிலே தங்களுடைய ராணுவம் தயார் நிலையில் இருக்கிறது என்கிறது லெபனானுடைய போராளிகள் குழு. இப்படி இரண்டு தரப்பும் தயாராக இருக்கிற போதுதான் நேற்றைய தினம் நானூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கத்யுக்ஷா வகையான ராக்கெட்டுகளை அவர்கள் ஏவி இருந்தும் அவற்றில் எதையுமே தடுக்க முடியாமல் போயிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால். இஸ்ரேலிய ரேடியோ இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களில் அதை ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் காண முடியும். இப்படியான நிலையில தான் ராணுவத்தை கொண்டு வந்து குவித்து வைத்திருந்தாலும் அதற்கு எதிராகவே இன்றைய தினம் பாரிய தாக்குதல்களை லெபனானிய குழுக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் மீது தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரத்தில் அவர்களுடைய தரைப்படையை தாண்டித்தான் வான்வழி தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் மீது நடத்திய ஒரு தாக்குதல் மிக முக்கியமான தாக்குதல் என்று இஸ்ரேலால் வர்ணிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நமக்கு தெரியும், இந்த லெபனானிய போராளி குழுக்களில் இருக்கக்கூடிய ரொம்ப படு பயங்கரமான ஒரு பிரிவினர் யாருன்னு சொன்னா ரதுவான் படைப்பிரிவு. இந்த ரதுவான் படைப்பிரிவை பொறுத்தவரையில் ஈரானுடைய ஐஆர்ஜிசியினால் நேரடியாக பயிற்றுவிக்கப்படுபவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆழ ஊடுருவக்கூடிய ஒரு படைப்பிரிவு இது. அவர்கள் சில நேரங்களில் பல கட்டங்களில் இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கலாம் என்கிற நம்பிக்கை கூட இஸ்ரேலுக்கே பலமுறை வெளிப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு பயங்கரமான பிரிவினர் அவர்கள். குறிப்பாக துப்பாக்கி சூடு நடத்துவதில், நேருக்கு நேர் மோதுவதில் பயங்கர தேர்ச்சி பெற்றவர்கள் என்று நம்பப்படுகிறவர்கள். இப்படியான ஒரு படைப்பிரிவினுடைய மிக முக்கியமான ரகசிய கூட்டம் ஒன்று நடைபெற்ற இடத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலில் லெபனானுடைய படைப்பிரிவை சேர்ந்த லெபனானிய ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவினுடைய ரதுவான் படைப்பிரிவினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அக்கீல் உள்ளிட்ட பதிமூன்று பேர் இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த பதிமூன்று பேரும் இவர்கள்தான் என்கிற ஒரு செய்தியை, ஒரு பட்டியலையே இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருந்தாலும் இதுவரைக்கும் அந்த பட்டியல் உண்மைதான் என்பதை ஹெஸ்புல்லாக்கள் எந்த இடத்திலும் சொல்லவில்லை என்பதையும் நாம் இங்கு கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய பட்டியலில் லெபனானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தளபதிகள் ஒருவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அக்கீல் கொல்லப்பட்ட அதே நேரத்தில் அவரை தொடர்ந்து இரண்டாவது மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய வஹாப் என்பவரும் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வஹாப் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை இதுவரைக்கும் லெபனானுடைய படைப்பிரிவுகள் எந்த இடத்திலும் உறுதிப்படுத்தவில்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு என்ன மாதிரியான தாக்குதல்களை எல்லாம் இஸ்ரேலை நோக்கி நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற பட்டியலை லெபனானிலே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சேனல் பன்னிரண்டு என்கிற இஸ்ரேலுடைய தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, தெற்கு லெபனானில் இருந்து முதல் கட்டமாக தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கத்தியுக்ஷா ராக்கெட்டுகளை பொறுத்தவரை நமக்கு தெரியும், இரண்டாம் உலக மகா யுத்தத்திலே ரஷ்யா பயன்படுத்திய ஒரு வகையான ஏவுகணைகள். அந்த ஏவுகணைகளுடைய ஃபோர்த் ஜெனரேஷன், நான்காம் படிமுறை ஏவுகணைகளைத்தான் தற்போது ஈரான் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஏவுகணைகளைத்தான் தற்போது ஹெஸ்புல்லாக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் முதல் கட்டமாக நடத்தப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் குறிப்பாக அட்மிட் பராக்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் நூற்று நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவின் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல பத்தொன்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒப்பீட்டளவிலே நூற்று பத்தொன்பது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு பிறகு நஃபா என்கிற தளத்தின் மீது, நஃபா தளத்தில் இருக்கக்கூடிய இருநூற்று பத்தாவது இஸ்ரேலுடைய படைப்பிரிவின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் எத்தனை ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, லெபனான்ல இருந்து இன்றைக்கு இஸ்ரேல் மீது பாரிய ராக்கெட் தாக்குதல்கள் ஏவப்பட்டது. குறிப்பாக அப்பர் கலீலி பகுதிகளிலேயும் சஃபேட் என்கிற நகரத்தின் மீதும் இன்றைக்கு பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அதே நேரத்தில் சஃபேட் பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகள் பற்றி எரிகிற காட்சிகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இன்றைக்கு லெபனானிலிருந்து பாரிய ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. லெபனானுடைய வடக்கு பகுதிகளில் இருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக நாற்பத்தி ஐந்து ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் சற்று நேரத்துக்கு முன்னால் வெளிவந்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். எப்படி பார்த்தாலும் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய நப்தாலி படை முகாமின் மீது அங்கிருக்கக்கூடிய அறுநூற்று முப்பத்தி ஓராவது படைப்பிரிவின் மீதும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானிலே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வெளியிட்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் லெபனானிய போராளி குழுக்கள் மீதான இஸ்ரேலுடைய சைபர் அட்டாக் என்பது மிக பாரதூரமான அட்டாக் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிலே ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு பாரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. பின்னடைவை ஓரளவுக்குண்டான ஒரு பின்னடைவு தான் என்கிற வார்த்தையின் மூலமாக ஹசன் நஸ்ருல்லாவே இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒத்துக்கொண்ட காட்சிகளையும் நாம் வெளியிட்டிருந்தோம். ஆனால் இங்கே யோசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவது லெபனானிய குழுக்களை பொறுத்தவரையில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் நாடு அளவில் பார்க்கப்பட வேண்டிய ஒரு பாரதூரமான ஆயுத பிரிவு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அவர்களுடைய ரத்வான் படைப்பிரிவினுடைய துணை தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார். பாலஸ்தீன சுதந்திர இயக்கங்களும் அதற்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஏற்கனவே அவர்களுடைய முக்கியமான தளபதியாக இருக்கக்கூடிய ஷுக்கூர் கொல்லப்பட்டிருந்தார். இப்படி இரண்டு தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தும் ஏன் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஹிஸ்புல்லா இன்னும் போகாமல் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி எனக்கு மட்டுமுள்ள கேள்வி கிடையாது. அல் ஜசீராவினுடைய மிக முக்கியமான ஆய்வாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாராவே இந்த கேள்வியை பலமுறை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். எதற்காக மௌனம் காக்கிறார்கள்? எதற்காக ஏவுகணை தாக்குதல்களோடு நிறுத்திக் கொள்கிறார்கள்? ஏன் ரதுவான் படைப்பிரிவு இன்னும் உள்நுழையாமல் இருக்கிறது என்கிற கேள்விகள் எழுப்பப்படுகிற அதே நேரத்தில் கத்தார் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், சில நேரங்களில் லெபனானிய குழுக்கள் தரைப்படை தாக்குதலை எதிர்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கலாம். எனவே தரைப்படை தாக்குதல்கள் உள்ளே வருகிற நேரத்தில் அவர்கள் தங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி போனாலும் லெபனானிய குழுக்களுடனான சண்டை என்பது ஹசன் நஸ்ருல்லா எதிர்பார்த்த ஒரு சண்டை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்காக எதிர்பார்த்தாருன்னா, அதாவது காசாவில் நடக்கிற சண்டை அப்படியே லெபனான் பக்கம் திரும்பணும்னு தான் லெபனானிய போராளி குழுக்கள் விரும்பினார்கள். அப்படி திரும்பினால் காசாவிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஒரு ஆறுதல் செய்தியாக மாறிவிடும். அடுத்த பக்கம் சண்டை உக்கிரமாக நடக்கும்போது இங்கே சண்டையில் கவனம் செலுத்த முடியாத ஒரு நிலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஏற்படும் என்கிற காரணத்தினால்தான் அவர்கள் அப்படி ஒரு முடிவில் இருந்தார்கள். அந்த முடிவுக்கு இணங்க தற்போது இந்த யுத்தம் லெபனான் பக்கம் பாதி திரும்பி நிற்கிற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை. ஒரு முக்கியமான வீடியோ இருக்கிறது, அதையும் பார்த்து விடுவோம். இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் இன்றைக்கு அவர்கள் வைத்திருந்த கன்னி வெடியில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வாகனத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது டி நைன் வகை புல்டோசர் கிடையாது, அதே நேரத்தில் இது மெர்காவா டேங்கும் கிடையாது என்பது பார்க்கும்போது தெரிகிறது. இது வேறு வகையான ஒரு டேங்க் என்பது தெரியுது. அந்த டேங்குக்கு மேலே தான் அவங்க ஏறி நிற்கிறாங்க. இந்த டேங்க் அவங்க பிற்பட்ட நேரத்தில் டிஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க, மொத்தமாக அழிச்சிட்டாங்க. டிஸ்ட்ராய் பண்றதுக்கு முன்னாடி தான் இதை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான இரண்டு ட்ரோன்களை அவங்க அப்படியே கீழே இறக்கி இருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த ட்ரோன் இஸ்ரேலுடைய ஓன் ப்ராடக்ட். இது அவங்க வேற எங்கேயும் இறக்குமதி செய்த ஒரு ப்ராடக்ட் கிடையாது. குறிப்பாக இந்த ட்ரோனால கண்காணிக்கக்கூடிய வேலையை தான் அவங்க செய்வாங்க. அந்த ட்ரோனை எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் அவர்கள் கீழே இறக்கி இருக்கிறார்கள். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ட்ரோனை கீழே இறக்குகிற அளவுக்கு அவர்களிடத்தில் டெக்னாலஜி இருக்கிறது என்பதைத்தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த யாருமே பெரும்பாலும் பேஜர் வகையான டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்களை அவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் இன்றைக்கு அவர்கள் இப்படியான இரண்டு ட்ரோன்களையும் கீழே இறக்கி இருக்கிறார்கள். இந்த செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராகவும் கண்டிப்பாக குனூத்து நாசிலாவை ஓதி வருகிறார். அதே நேரத்தில் ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிற இடத்தில் நாம் இருக்க வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு முழுமையான அமைதியான உலகு செயல்பட வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.